Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. P K L தான், கபடி தான். தமிழ் தலைவாஸ் தோத்துட்டாங்க யூ மும்பாட்ட. ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சாஹில் குலியாவும் சா இவரும் வந்திருந்தாங்க. சேரன் அண்ணா என்ன பேசுனாங்கன்னு பார்ப்போம். ரிவ்யூ நேற்று நைட்டே போட்டால் நிறைய பேர் கமெண்ட் போட்டீங்க, மிக்ஸ் ரியாக்ஷன், நிறைய பேர் டிஜெக்டடாக இருந்தீங்க. Thank you so much for comment. ஒருத்தர் மட்டும் சொன்னார், இப்போ என்ன சொல்கிற, ஜெயிப்பாங்க நீ, கோச் மிஸ்டேக்கா யார் மிஸ்டேக் சொல்லுன்னாரு. நான் பதில் போட்டேன், அஞ்சு அஞ்சு வாட்டி நீங்கள் லாபி விட்டு வெளில போனால் அது யார் மிஸ்டேக்? அது ம் நீங்கள் தான் சொல்லணும், பிளேயர் மிஸ்டேக் தான் அது. நான் மோட்டிவேஷனில் பேசும்போது இதெல்லாம் எதிர்பார்க்கல. Don't make chilli மிஸ்டேக்குன்னா இதெல்லாம் சில்லி மிஸ்டேக்கு. எதிராளி நம்மளை டேக்கிள் பண்ணி அவுட் பண்ணுறாருன்னா டேஷ் பண்ணி தூக்கி வெளில போட்டால் அது வேறு விஷயம். நீங்களே வெளில போய் நின்று ஈஸியாக ஆக்கி விட்டா, அதாவது வேணும்னு பண்ணுறதில்ல, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாம் வெளில போயிடுறாங்க, அதுதான் விஷயம். தோத்த மார்ஜினை பாருங்களேன், மூணு பாயிண்ட் மார்ஜினை ஆறு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு சாஹில் என்ன கேட்டாங்க கட கடன்னு சொல்லி இல்லாமல் ஒரு சின்ன கேள்வி தான் கேட்டாங்க. அப்புறம் சாஹில், மணிந்தர் சிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வரப்போகிறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அடுத்த மேட்ச் பெங்கால் வர மேட்சை பற்றி கேட்டாங்க. சொன்னார், யா மணிந்தர் ரொம்ப ரொம்ப நல்ல ரைடரு, கோச்சு हमें जो बताएंगे वो करेंगे, கோச் எங்களை என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னாரு. அதே மாதிரி ஃபசல் வந்து ரொம்ப வெரி குட் டிஃபெண்டரு, அவரை எப்படி நீங்கள் டேக்கிள் எப்படி அவர் அவுட் பண்ண போகிறீங்க, அவர் பிளானிங் எப்படி நீங்கள் உடைக்க போகிறீங்க, is a good defender also, he control the team well, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. அண்ட் இதுக்கு இவரை தான் கேட்டாங்க கோச். அதை கோச்சு சொன்னார், சரி எல்லா மேட்சுமே டஃப்பு, எல்லாத்துக்குமே பிளான் பண்ணி தான் வரும், அது எல்லாருமே டெம்ப்ளேட்டாக சொல்கிறது தான், பட் நாங்கள் எல்லாருக்கும் பிளான் பண்ணிட்டு வரோம், அக்கார்டிங் நாங்கள் மேட்டில் சொல்லுவோம், இப்போ சொல்ல முடியாது அப்படின்னாரு. அப்புறம் சாஹில் குலியா கேட்டாங்க, ஓவராலாக Bengal team how dangerous it is அப்படின்னு கேட்டார். கித்னா கத்ரா ஹே அப்படின்னு. அவர் சொன்னார், எல்லா டீமுமே நல்ல டீம் தான், நாங்கள் ப்ரெஷர் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணிட்டு வந்து விளாண்டா ஜெயிச்சிருவோம் அப்படின்னாரு. இது சாஹில்கிட்ட பேசினது. கோச்சிட்ட வருவோம், இந்த மேட்சை பற்றி நிறைய அவர் தானே கேட்டார் கேட்டாங்க. கோச்சை கேட்டாங்க, ஸ்டார்டிங்கில் உங்கள் டீம் ரொம்ப நல்லா விளையாடுச்சு, இப்போ நான் கடைசி லைனாக தோத்துட்டே வரீங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாரு. அவர் சொன்னார், ரைடர்ஸ் வந்து பாயிண்ட் எடுக்க முடியல, லேட்டரான டிஃபென்ஸும் கல்த்திக்கியா, அண்ட் பாயிண்ட் எடு கொஞ்சம் தான் பாயிண்ட் எடுத்தாங்க ரைடர்ஸு, டிஃபென்ஸு கல்த்தியாச்சு, அண்ட் கண்ட்ரோலாக விளையாட முடியல டிஃபென்ஸால், அதனால தான் தோற்றோம், தோல்வி காரணம் டிஃபென்ஸுன்னு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டார். இவ்வளோ அவரே ஒரு டிஃபெண்டர் தான். பக்கத்தில் சாயல் வர எப்படி பார்க்குறாரு, நான் என் மேலே பழி போட்டேன்னு. ஜோக்ஸ் அப்பார்ட், இன்னொரு கேள்வி, அடுத்த சச்சினும் நரேந்தரும் பாயிண்ட் எடுக்கலைன்னா நீங்கள் தோத்துறீங்க, அதை நோட் பண்ணீங்களா அப்படின்னு. அவர் சொன்னார், ஏன் இன்றைக்கி ரைடர் பர்ஃபார்மன்ஸு தோடா கம் ஹோ கயா, இன்றைக்கி ரைடர் பர்ஃபார்மன்ஸு கம்மி ஆகிடுச்சு, इसलिए பிளேயர் சேஞ்ச் करना पड़ा, बाद में दूसरा अंदर भेजा ஆனார், அதனால தான் நான் பிளேயரை மாற்றினேன், அதுக்கப்புறம் வேறு பிளேயரும் உள்ளே அமிச்சேன்னார். சச்சினும் கொஞ்ச நேரம் பெஞ்சு உள்ள வச்சார், அதை சொல்கிறாரு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் சம்டைம்ஸ் உப்பர் நீச்சே ஆக மேலே கீழே போவோம். அண்ட் இதுதான் எங்களோட டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் இந்த மேட்ச்சில்.
டிஃபென்ஸ் கொஞ்சம் லூஸாக விட்ட மாதிரி இருந்தது அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, சாகர் ராத்தி இல்லாதது எவ்வளோ பெரிய லாஸ் உங்களுக்கும் உங்கள் டீமுக்கு ஒன்று. நல்ல கேள்வி அது. அண்ட் ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ் தான் எங்களுக்கு லாஸ் அது. ஏன்னா right corner position become very weak. இப்போ எங்களோட ரைட் கார்னர் பொசிஷனு வீக்காக இருக்குது. அண்ட் அதனால தான் அடிக்கடி தோத்துட்ருக்கோம், டீமும் தோக்குது. அதனால் கார்னர் நல்லா பர்ஃபார்மன்ஸ், குட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா தான் டீமும் டிஃப் ஹோல் டீமும் டிஃபென்ஸ் நல்லா விளையாடும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். டிஃபென்ஸ் நல்லா விளையாண்டு தான் ஜெயிக்க முடியும், அதுதான் உண்மை அப்படின்றாரு ஸ்ட்ரைட்டாகவே. அப்புறம் கேட்டாங்க, அண்ணா நெக்ஸ்ட் மேட்ச் பெங்கால் வாரியர்ஸ் கூட எவ்வளோ இம்பார்ட்டன்ட், என்ன மோட்டிவேஷன் கொடுக்க போகிறேன்னு சொன்னார். Yes, next match and both important hey, next match ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டா தான் நாங்கள் ஜெயிக்க முடியும். Good defence means we can win. திருப்பி டிஃபென்ஸை சொன்னால் அதான் உண்மை. நான் எப்போ சொல்லுவேன், bowlers win you tournament in cricket, defence win you tournament in kabaddi. Ajay ச அஜய் சவானோ இவர் மஞ்சித்தெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் வெளில உட்கார வச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் ட்ராப் ஆயிருக்கும். அதுதானே முக்கியம். பொன்னேரி பல்தண்டி ஜெயிச்சிருக்கோம், தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிருக்கோம், ஜெய்ப்பூர் பிங்க் பட் டை பண்ணோம். ஸோ இது எல்லாமே பெரிய பெரிய டீமு. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் டிஜெக்ட் ஆக வேண்டாம். So it is not that. அதுக்குள்ளே ஒருத்தர் சொல்லிட்டார் டுவெல்த்துன்னு, நல்ல ஒரு இருபத்தஞ்சி டீம் இல்லை இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த்துன்னு இருப்பார் பேருக்கு. அதுக்குள்ளே எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி கூட பாருங்கள், இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் ஜெயிச்சிருந்துருப்போம். கடைசியில் மோ மோயின் ஷஃபாக்கி அனுப்புறதை முதல்ல அமைச்சிருந்துருக்கணும். எனிவே, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளால் தான் தோக்கிறது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளண்டர்லாம் எதுவும் பண்ணல. சரி, ஓகே, லாபி விட்டு வெளில போகிறது நான் சொல்கிறது இதுதான் அவங்க சொன்னாங்க. சேரன் அண்ணாவும் சாயிலும் நீங்கள் நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். நாளைக்கு இமீடியட்டாக ஒரு மேட்ச் வருது, அந்த மேட்சோட இப்போ ரைடரு டிஃபெண்டரு வழக்கம் போல் என் கடமையை நான் செஞ்சிடறேன். அவங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு மேட்டில் பார்ப்போம். பொறுமை பார்த்தா எதிர்பார்க்க லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.